என்ன நண்பா, உன்னை ஏமாத்திட்டாங்களா? கவலைப்படுறியா? கஷ்டமா இருக்கா? மனசு ரொம்ப பாரமா இருக்கா? எல்லா மாதிரியும் இருக்குங்க. ஏன்னா ஏமாத்தப்பட்ட நீ தானே. இந்த உலகத்துல ஏமாத்துறவங்க அதிகம்ன்றதை நீ உணர்ந்துக்கிட்டேன்னு சொன்னா உன் லைஃப்ல நீ ஏமாற மாட்ட. நீ எவ்வளவுதான் பெரிய அறிவாளியா இருந்தாலும் நீ ஏமாத்தப்படுவ. காரணம் என்ன சொன்னா, மனுஷன் மேல நம்பிக்கை கடைசி வரைக்கும் உன்னை ஏமாத்திட்டே இருக்கும். யாரையுமே முழுசா நம்பாத. ஏன்னா இந்த நம்பிக்கைக்குரியாக யாருமே இல்லை. உண்மையை சொல்ல போனா இந்த உலகத்துல பாதிக்கு மேல நம்பிக்கை இல்லாத மனிதர்கள் தான் இருக்காங்க. ஏன்னு சொன்னா நம்ம ஒரு விஷயம் செய்வோம், அதை தப்பு சொல்றதுக்குன்னே ஒரு குரூப் ஒன்று சுத்திட்டு இருக்கு. இப்ப அப்படியான குரூப்பை நம்ம என்ன செய்யற? ஏன்னா நீ சரியே செஞ்சாலும் உன்னைய புலையா பேசும். நீ என்னதான் ஆயிரம் நல்ல விஷயம் செஞ்சாலும் நீ செஞ்ச ஒரே ஒரு கொலைய சுட்டி காட்டிக்கிட்டே இருக்கும். அப்ப அப்படியான இந்த உலகத்துல நீ என்ன செய்ய போற? யாருக்கு நல்லது செய்ய போற? யாருக்காக வாழ போற? நீ யாருக்காக வாழணும்னு நினைச்சு அவ்வளத்தையும் செஞ்சியோ அவங்களே ஒரு கட்டத்துல உன்னைய வெறுத்துருவாங்க. காரணம் என்னன்னு தெரியுமா? காரணம் வேற எதுவும் இல்லை, காரணம் நீதான். ஏன்னு சொன்னா நீ அளவுக்கு அதிகமா அவங்க மேல பாசம் வச்சுட்ட, அது மட்டும்தான் ஒரே ஒரு காரணம். ஒரு ஆளுக்கு மேல எப்போ நமக்கு அளவுக்கு அதிகமா ஒரு பாசத்தை வைக்கிறோமோ அப்ப அவங்களுக்கு மேல நம்மளுக்கு அளவு கடந்த ஒரு ஈர்ப்பு ஒண்ணு வரும். அந்த ஈர்ப்பின் காரணமாக அவங்க என்ன செஞ்சாலும் நம்ம அதை ரசிச்சு பார்த்துட்டு இருப்போம் ஒவ்வொரு விஷயத்தையும். அப்ப அவங்க சின்னதா ஒரு மிஸ்டேக் செஞ்சாலும் அது நம்மளுக்கு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்து. நம்ம தாக்கம் ஏற்பட்டு நம்ம என்ன செய்வோம்? உடனே ஓடி போய் தான் அவங்ககிட்ட சொல்லுவோம், இதை மாத்திக்கொள்ளுங்க, இது எனக்கு பிடிக்கல, இதை நீங்க திருத்திக்கிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும், எனக்கு இது உண்மையிலேயே பிடிக்கல அப்படின்னு சொல்லும்போது அவங்கள்ட்ட என்ன செய்வாங்கிற அங்க, அதாவது அவங்களோட மனசுல எப்படி என்ன தாக்கம் ஏற்படும், இவன் என்னடா சின்ன விஷயத்துக்களை நம்மளை கட்டுப்படுத்திட்டு இருக்கான் அப்படின்ட்டு சொல்லி ஒரு மைண்ட் செட் ஒன்று உண்டாகும். அப்படியே மைண்ட் செட் உண்டாயிட்டுன்னு சொன்னா நீ என்ன பாசத்துக்கு வேண்டியா என்னத்துக்கு வேண்டியா அவங்கள கேர் பண்ணியோ அந்த கேரிங் அந்த பாசம் அந்த நபருக்கு தொல்லையா விளங்குறதுக்கோ இல்லாட்டி நீ ஒரு டிஸ்டர்பா இருக்கிற மாதிரியோ ஃபீல் ஆக ஆரம்பிச்சிடும். அப்படி மட்டும் ஃபீல் ஆகிட்டுன்னு சொன்னா நீ காட்டின மொத்த கேரிங்குமே ஃபெயில், நீ காட்டின மொத்த பாசமுமே ஃபெயில். மொத்தத்துல எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று போன்ற மண்டைக்குள்ள ஓடும். ஏன்னு சொன்னா பார்த்தும் பார்க்காதமே இருக்கணும், சுதந்திரமா விடணும், சுதந்திரமா விடையும் கூடாது அப்படின்ற மாதிரி இருக்கணும். புரியுதா இல்லாட்டி புரியுத மாதிரி தெரியுதா? ஓகே, ரொம்ப குழம்ப வேணாம். என்னன்னு சொன்னா உனக்கு ஒரு ஆளை ரொம்ப பிடிச்சிருச்சா, ஓகே, அவங்ககிட்ட போய் ஃப்ரெண்ட்லியாவோ இல்லாட்டி அது சம்திங், அது உன் லவ்வராக இருக்கலாம், உன் ஃப்ரெண்டாக இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில் சம்திங் உனக்கு ஒரு ஆளை பிடிச்சிருச்சுன்னு சொன்னா நீ அவங்க கூட பேசுறது பழகுறது எல்லாம் ஓகே. பட் அவங்களுக்குன்னு நீ அந்த ரூல்ஸ் ஒன்றும் போடாம இருக்கிறது நல்லம். அந்த ரிலேஷன்ஷிப்புக்கு நீ யாரையுமே கட்டுப்படுத்தக்கூடாது. நீ இதைத்தான் செய்யணும், நீ இதைத்தான் செய்யணும் அப்படின்னு நீ எப்போ அங்க ஒரு கட்டுப்பாடை வைக்கிறியோ அப்போதான் இந்த பிரச்சனைன்றது தொடங்கும். ஒரு விஷயத்த நல்ல ஞாபகம் வச்சுக்கோ, உனக்கு அவங்கள பிடிச்சிருச்சு ஓகே, பட் அவங்க வாழ்றது அவங்களோட வாழ்க்கை, அதுல நீ கட்டுப்பாடு போடுறதுக்கு உனக்கு எந்த உரிமையுமே இல்லை.
புரியுதா? அது அவங்களோட விருப்பம். நீ சொல்றது கேட்கணுமா கேட்க கூடாதான்னு சொல்றது அவங்களோட விருப்பம். அவங்க உனக்கு மேல, அதாவது நீ சொல்ற அந்த நபர் உனக்கு மேல எவ்வளவு பாசம் வச்சிச்சாங்களோ அதை பொறுத்து நீ சொல்றதை அவங்க கேட்பாங்க, கேட்காம போவாங்க. புரியுதா? அது மொத்தத்துல நீ சொல்லித்தான் அவங்க மாறுறாங்க அப்படின்ட்டு இல்லை. உன்னை பிடிச்சிருந்தாவே நீ சொல்றதை கேட்டு மாறிடுவாங்க. என்ன நான் சொல்ற விஷயம் விளங்குதா உனக்கு? உன்னை பிடிச்சிருந்தாவே நீ சொல்றதை கேட்டு அவங்க தன்னாலேயே மாறிடுவாங்க. காரணம் ஏன்னு சொன்னா என்ன உன்னைய பிடிச்சிருச்சு, அதுதான் காரணம். இதுல வேற எந்த காரணமுமே இல்லை. அப்ப இப்படியான சில செயற்பாடுகள் இருக்கு. ஒரு ஆள் லாங் டைம் ரிலேஷன்ஷிப்பும் ஒரு சின்ன டைம்ல ரிலேஷன்ஷிப் முறியறதுக்கும் இதான் ஒரு சின்ன ஒரு பேசிக்கான ஒரு காரணம். ஒழுங்கான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். விளங்குதா? அதிகமா நான் பாசம் வச்சிருச்சேன் அப்படின்னு சொல்ற ரிலேஷன்ஷிப்பை விட நான் அதிகமா அவளை புரிஞ்சு வச்சிருச்சேன் அப்படியான ரிலேஷன்ஷிப் ஆயுள் காலம் தான் அதிகமா இருக்கும். காரணம் ஏன்னு சொன்னா அங்க எல்லாத்துக்குமே சின்ன சின்ன விஷயத்துக்கும் அங்க ஒரு விட்டு கொடுத்தல் ஒண்ணு இருக்கு. அதாவது ஒரு ஆள் நெருப்பா இருந்தா இன்னொரு ஆள் தண்ணியா இருக்கு. ரெண்டுமே இல்லாம நானும் நெருப்பரிப்பேன் நீனும் நெருப்பரி அப்படின்னு சொன்னா ரெண்டுமே பத்தி எழும்பிரும். இல்லைங்க? அதே மாதிரி நீனும் தண்ணியா இருந்தா நானும் தண்ணியா இருப்பேன்னு சொன்னா சுனாமி வந்து அடிச்சு மொத்தம் வெள்ளத்துல போயிடும். மொத்தத்துல அப்போ ரெண்டுமே ஈக்குவலா இருக்கணும். ஆனா ஈக்குவலா இருந்தா தான் ஒரு வகையான லைஃப் ஸ்மூத்தா போயிட்டு இருக்கும். இது ரெண்டுமே இல்லாம இடையில க்ரோஸ் பண்ணாதான் லைஃப்ல எல்லா பிரச்சனையும் வர தொடங்கும். விளங்குதா? மொத்தத்துல நீ யாரை நம்புறா எதுக்கு நம்புறா அப்படின்ற எல்லாம் இங்க விஷயமே இல்லை. நீ யாருக்கு மேல அந்த பாசத்தை வச்சிருக்க, நீ உன்னோட பாசத்தை வைக்கிற அளவுக்கு அவங்க உனக்கும் அவ்வளவுத்துக்கு மதிப்பான ஆளா அப்படின்னு தோணுனா ஓகே, நீ என்ன வேணாலும் பாசம் வை. நான் சொல்றதையும் கேட்க தேவையில்லை, யார் சொல்றதையுமே கேட்க தேவையில்லை. உனக்கு தோணும் இவங்க மேல நான் அந்த பாசத்தை வைக்கிறேன், அதுக்கு பொருத்தமானவங்க இவங்க தான் அப்படின்னு உனக்கு தோணும். அப்படின்னு தோணுனாவே அவங்க மேல நீ கண் மூடித்தனமா பாசம் வச்சுக்கோ, பிரச்சனை இல்லை. ஆனா சம்திங் ஒன் டைம் மிஸ் ஆகுனுக்குன்னு சொன்னால் ரொம்ப பெரிய இழப்பு அடைவா. அப்ப எதையும் கொஞ்சம் யோசிச்சு செஞ்சுக்கோ. இப்படியான பல வீடியோஸ் நீங்க பார்க்கணும் கேட்கணும்னு ஆசைப்பட்டா இது உங்கள் லைஃப் ஸ்டைல் சேனல். நான் உங்கள் அஜ்மீர். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. கஷ்டப்பட்டு வீடியோவெல்லாம் போட்டுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 5-6 நிமிஷமா தொடர்ந்து பேசிட்டு இருக்கேன். தொண்டை கூட வலிக்குது, கொஞ்சம் பார்த்துக்கிட்டு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, சரியா? அப்படியே அந்த பக்கத்துல ஆல் பட்டன் இருக்கு, அதையும் தட்டி விடுங்க, சரியா? பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.